வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்ட் தமிழா இன்றைக்கி வந்து ட்ரெயல் நம்பர் பார்த்தரலாம் ஃபஸ்ட்டு ட்ரைல் நம்பர் முன்னூற்றி அறுபத்தி மூணு ஏழுநூற்றி இருபத்தி ஒன்பது செகண்ட் ட்ரயல் நம்பர் ஐநூற்றி அறுபத்தி ஒன்பது எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு ட்ரெயின் நம்பரைஜி கஸ் பண்ணுறவங்க எந்த ரெண்டு நம்பரைஜி கஸ் பண்ணிக்கோங்க கேரளா லாட்ரி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரிசல்ட்டு எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சு நூற்றி பத்தம்பது ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழாக கேரளா லாட்டரி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஸ்ரீ சக்தி நானூற்றி எழுபத்தஞ்சு டிராவில் உள்ள பார்த்துட்டு இருக்கிறோம் இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் முதல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணிக்கோங்க பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணும்போது ஆள் அப்படிங்கிற பட்டன் வரும் அந்த பட்டனை மறக்காமல் அமுத்தி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும் ஏன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் அப்போ அதில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்திங்க அப்படின்னா நான் கொடுக்குற பின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸுங்குற அவங்க கூட போயிடலாம் முடிஞ்ச இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோ இஸ் ஒன்லி கெஸ்சிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் என்டர்டெயின்மென்ட் ஒன்று ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்க கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம் ஏன் அப்படின்னா இது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸிங்ஸ் வீடியோ நண்பர்களே வேறு வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் உங்கள் நண்பர்களை கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான பெண்டிங் டார்கெட்டை பார்த்துடலாம் ஏ போலில் மூணு வந்து இருபத்தி நாலு நாள் எட்டு வந்து இருபது நாள் ஏழு வந்து பதினாறு நாள் ஆகுது ஏ போலில் ஒரு மூணு அல்லது எட்டாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்கு பி போல எட்டு வந்து பத்தொம்பது நாள் ஒன்பது வந்து பதினாறு நாள் சைபர் வந்து பதினஞ்சு நாள் மூணு

அல்லது சைபருக்கு வாய்ப்பு இருக்குது இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி என்ன ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் பார்த்துரலாம் எண்பத்தி மூணு எண்பத்தி ஆறு எண்பது சைபர் எட்டு முப்பத்தி எட்டு முப்பத்தாறு முப்பது சைபர் மூணு அறுபத்தி எட்டு அறுபத்தி மூணு அறுபது சைபர் ஆறு அறுபத்தி நாலு நாற்பத்தி ஆறு அப்படின்னு எடுத்துக்கிற ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ ஏசியோங்க வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கேசிங்கலாம் உங்களோட கேசிங்க என் கசிங்க மேட்ச் ஆச்சுன்னா அந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணி பார்க்கலாம் இங்கே இருக்கிற நம்பரில் ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பர் வந்து இங்கே மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன் ஸோ எண்பத்தி ஆறு அறுபத்தி எட்டு எண்பது சைபர் எட்டு முப்பத்தாறு அறுபத்தி மூணு முப்பது சைபர் மூணு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறேன் ஸோ இந்த டார்கெட்டில் இருக்கிற நண்பரும் கணக்கில் இருக்குதுதா அப்படிங்கறத பாருங்கள் இருந்துச்சுன்னா லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள் இது கெஸிங் மட்டும்தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்டு ஒர்க் தமிழா ஸோ இன்றைக்கி பார்த்துட்டீங்க அப்படின்னா ஒரு முக்கியமான விஷயம் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தினா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் ஒர்க் தமிழான்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைபன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைபன் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிற ஒன்று இருக்கும் இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பிற்கு மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான் ஓகேங்களா இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்திங்கனா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்திங்கனா உங்களுக்கு விருப்பு நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் அதை ஜாயின் அப்படிங்கிறத பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்ல ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்ப இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு ப்ளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுருக்கீங்களா ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்போது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் அந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அது உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டு வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளான் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தரா அவங்க யூடியூப்பில் கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அழுத்திரி நான் உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா ப்ளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டிட்டு ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மித்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் இதில் ஜாயின் பட்டன் அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்ப இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்குறேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறீங்க மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்பம் இருக்கு ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முலா ஆல்போடு பார்த்துக்கலாம் இன்றைக்கான ஃபார்முலா ஆல்போர்டு வரைக்கும் நமக்கு கிடைச்சிருக்கூடிய எண்கள் ஒரு மூணா நம்பர் கிடைச்சிருக்கு அது ஒரு பவர் எட்டாம் நம்பர் கிடைச்சிருக்கு இது மூணு எட்டு தான் எல்லா இடத்துலையுமே நம்ம மேட்ச் ஆகுது ஸோ பவர் கேம் தான் நாளைக்கு ஆட போகிறாங்க அப்படின்னு தோணுது ஸோ ஆள் போடல எட்டு அல்லது மூளுக்கு அதிகப்படியான சான்ஸ் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ள வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான் உங்களுக்கும் ஆள் போல எட்டு இருக்குது இல்லை மூணு இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்க அப்படி இருந்துச்சு நான் லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள் இது கெஸ்ஸிங் மட்டும்தான் நண்பர்களே கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி அந்த பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம என்ன நம்பர் எடுத்துருக்கோம் அப்படின்னா சைபர் ப்ளஸ் ஆறு எடுத்துருக்குறோம் ஸோ இந்த ஆறு சைபர் தான் எல்லா இடத்துலையும் மேட்ச் ஆகுது உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுனா தாராளமாக ட்ரை பண்ணுங்கள் தில்லுக்கு திட்டு பிசிலேயே கொடுக்குறேன் போர்டு மரம் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் பிஎன்சியில் ஆறு சைபர் நான் கொண்டு வரேன் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்களே செக் பண்ணி பாருங்கள் வந்துச்சுன்னா லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள் இது கெஸ்ஸிங் மட்டும்தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்கள் விஷயங்கள் மேட்ச் ஆச்சினா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்மிலா த்ரீ டிஜிட்டை பார்த்துடலாம் இன்னைக்கான ஃபார்மா த்ரீ டிஜிட்டை பொறுத்தவரை ஆறுநூற்றி எண்பத்தி மூணு நானூற்றி எண்பத்தி ஆறு ஆறுநூற்றி எண்பது ஆறுநூற்றி எட்டு ஆறுநூற்றி முப்பத்தி எட்டு நானூற்றி முப்பத்தாறு ஆறுநூற்றி முப்பது ஆறுநூத்தி மூணு நானூற்றெட்டு அறுபத்தி மூணு எட்நூத்தி அறுபது எட்நூற்றி ஆறு எட்நூத்தி நாற்பத்தி ஆறு எட்நூத்தி அறுபத்தி நாலு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறோம் இல்லை ஒரு பிசி பாஸ் ஆகலாம் நல்லா த்ரீ டிஜிட் கூட கிடைக்கல உங்கள் கடைகளை எப்படி வருது நீங்கள் பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க இது கெஸிங் மட்டும் தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஆடோக் நோக்கி போயிடும் ஃப்ரெண்ட்ஸ் ஹார்ட் ஒர்க்கு ஃபுல்லாக போட்டிருக்கேன் நீங்களும் போடுங்க சூப்பராக வின் நமக்கு சப்போர்ட் பண்ணுறேன் அனைத்து நண்பர்களுமே நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணுறீங்க உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களே நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ